அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் நானூற்றி எண்பத்தி மூணு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தாறு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ஆறு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொம்போது எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி எட்டு அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி எட்டு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி இருபத்தி நாலு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தாறு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஒன்று எட்நூற்றி ஐம்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தி நாலு ஜீரோ எழுபத்தி நாலு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொன்று முந்நூற்றி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஒன்று. தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தாறு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்ம நானூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ஆறு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஏழு அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இது முதல்ல இருக்கிற நம்ம நானூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தம்பத்தெட்டு நானூற்றஞ்சு. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம்.
இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தி நாலு ஐம்பது. இதில் முதல் கிராம் நம்பர் எழுநூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தேழு ஜீரோ தொண்ணூத்தொம்பது. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் இரநூத்தி நாற்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பத்தொம்போது முந்நூற்றி ஒன்று. இதில் முதல் கிராம் நம்பர் நூற்றி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொம்போது தொண்ணூ எண்பது. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தொம்போது. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி ஒன்று. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஒன்று பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்று பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தாறு எட்நூற்றி எண்பத்தி மூணு. இதில் முதல்ல கிராம் நம்பர் முந்நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி ஆறு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி ரெண்டு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தி ஏழு முந்நூற்றி அறுபத்தாறு. இதில் முதல்ல கிராம் நம்பர் முந்நூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி பதினாறு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு எட்நூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல்ல கிராம் நம்பர் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி அறுபத்தெட்டு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி எட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தேழு எழுநூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதல்ல கிராம் நம்பர் நூற்றி எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஏழு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ஏழ்நூற்றி இருபத்தொன்று. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு இரநூத்தி நாற்பத்தி மூணு. இதில் முதல்ல கிராம் நம்பர் முந்நூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் நானூற்றி எழுபத்தெட்டு. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கான வின்னிங் நம்பரில் ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பது எட்நூற்றி எழுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பது இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவர பணியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது முப்பத்தி ஒன்றாந்தேதி மன்சூன் பம்பர் BR தொண்ணூற்றி எட்டாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து ஏழு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க, ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி போல் வந்து பதினோரு நாள் ஆச்சு, இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் சி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க, நாலாம் நம்பர் பி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போல் வந்து பதினோரு நாள் ஆச்சு, இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து மூணு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி போல் வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க, ஏழாம் நம்பர் சி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து நாலு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி போல் வந்து பதினேழு நாள் ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. அடுத்தது எட்டாம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. எட்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து பதினொரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு, இன்னும் ஏழு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து நாலு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா சி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் நாலாம் நம்பர், பி போல் ரெண்டாம் நம்பர், சி போல் ஒன்றா எட்டாம் நம்பர், அதாவது நாலு ஏழு எட்டு. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி ஏ போர்டில் பார்த்தோம்னா நாலாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தோரு நாள் ஆச்சு, ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அது வரைக்கும் நாலாம் நம்பர் கொடுக்காம இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கி நாலாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் பெண்டிங் சார்ட் படி வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வராமல் இருக்குது. ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர். பி போர்டில் பார்த்தோம்னா அதாவது மூணாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது என்ன நம்பர், நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர். ஏன்னா இந்த ரெண்டும் பார்த்தோம்னா ஒரு மாதம் ஆக போகிற நிலமை இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு சில டைம் பார்த்தோம்னா டபுள்ஸுக்கும் கூட கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.